அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து நாமக்கல் செல்லும் என்ஹெச் ரோடு பாயிண்ட் மல்லூருக்கு அருகாமையில் டொயோட்டா கார் கம்பெனி, வேத விகாஸ், வெற்றி விகாஸ், ஞானமணி பாவை காலேஜுக்கு மிக அருகாமையில் பன்னெண்டரை அடி ரோடு பாயிண்ட் அகலம், நீளம் ஐம்பது அடி இந்த வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கிறது. விலை ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ஒரு சதுரடியின் விலை. மேற்கு திசை. இங்கே பாருங்கள், என்ஹெச் ரோடு பாயிண்ட்டு அப்படியே வந்தால் திருப்புனா இது அப்படியே அட்ஜாயிண்ட்டுங்க. மேற்கு திசை. ரெண்டாயிரம் ரூபாய் ரேட்டு சொல்கிறாங்க. அற்புதமான இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீடுகள், வீட்டுமனைகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.